ஐக்கிய வியாபார சங்கத்தினுடைய வரலாறுகளை இங்கு எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள். ஒவ்வொரு தலைவர்களும் சிறப்புமிக்க தலைவர்களாக தான் செயல்பட்டார்கள். ஜெயராஜ் போன்றவர்கள், அண்ணன் ராமர் போன்றவர்கள் எல்லாம் மிக அற்புதமாக செயல்பட்டது சங்கம். இந்த சங்கத்திற்கு ஒரு சோதனை ஏற்பட்ட பொழுது தமிழகம் முழுவதும் ஸ்மார்ட் சிட்டி அந்த முறையில அனைத்து மார்க்கெட்டுகளும் இடித்து மாற்றப்பட்டு கொண்டிருக்கிற நேரம். அண்டை அருகிலே இருக்கின்ற திருநெல்வேலி மாவட்டத்திலும் பாளையங்கோட்டை நீங்கள்லாம் பார்த்திருப்பீங்க, அதுவும் உடைக்கப்பட்டு இப்போ மாற்றி அமைத்திருக்கிற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் கடந்த காலத்திலே இதை எப்படியாவது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதை சொல்லி இங்கு காமராஜ் பேசியது போன்று பல்வேறு போராட்டங்களை எல்லாம் கையில் எடுத்து அதற்கு தீர்வு காண முடியாத நிலை தடுமாற்றம் ஏற்பட்ட பொழுது மாண்புமிகு அன்றைய சட்டமன்ற உறுப்பினர் இன்றைய அமைச்சர் மரியாதைக்குரிய அக்கா கீதா ஜீவன் அவர்களை நாங்கள் தொடர்பு கொண்டு அவர்கள் ஒத்த வார்த்தை தான் கேட்டாங்க, இந்த வியாபாரிகளுக்கு நான் என்ன செய்ய வேண்டும், இந்த மார்க்கெட்டை நீங்கள் தற்காத்து தரப்பட வேண்டும் என்ற ஒத்த கோரிக்கையை ஒத்த வரியில் செய்து கொடுத்தவர் தான் மாண்புமிகு அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சியிலே அவர் கட்டாயம் பங்கேற்க வேண்டும் அப்படி என்ற எண்ணத்தோடு தான் நாம் அழைத்திருக்கிறோம். ஆனாலும் அவர்கள் சென்னையிலே நாளை பல்வேறு கூட்டங்கள் காலை இருக்கின்ற காரணத்தினால்தான் விரைவாக செல்லக்கூடிய நிலை இருக்கிறது. இதற்கு வியாபாரிகளை பொறுத்தவரையிலே நாம் நன்றி மறவாமல் இருப்பதுதான் நம்முடைய கடமையாக இருக்க முடியும். யார் நல்லது செய்கின்றார்களோ அதை பாராட்டுவது, அவர்கள் நன்றி உள்ளவர்களாக இருப்பது நம்முடைய கடமை. இன்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தென் மாவட்டத்திலே கடுமையான வெள்ளத்தால் தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டங்கள் எல்லாம் கடுமையாக பாதிக்கப்பட்டதை அடுத்த நாள் பொழுதே நாங்களும் நேரடியாக வருகை தந்து இன்று ஏரல் முதற்கொண்டு ஆழ்வார்திருநகர் முதற்கொண்டு ஆத்தூர், காயல் போன்ற ஊர்கள் எல்லாம் கடைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டு ஒரு வியாபாரிக்கு கூட ஒத்த பொருள் இல்லாத காலியான இடங்கள் எல்லாம் உண்டு. இதையெல்லாம் பார்த்து ஆறுதல் சொன்னதோடு மட்டுமல்லாது அங்கு பணியாற்றி கொண்டிருந்த ஒவ்வொரு வணிகர்களுக்கும் அந்த பணியாற்றிய குடும்பங்களுக்கு டோக்கன் மூலமாக ஏறக்குறைய 15 நாட்கள் உண்ணக்கூடிய வகையில் நாம் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு 15,000க்கு மேற்பட்ட உணவுப் பொருள்களை நேரடியாக வழங்கியிருக்கிறோம். அதை தாண்டி அங்குள்ள வணிகர்களுக்கு அவர் குறைந்தபட்சம் ஒரு 5,000 ரூபாய், 10,000 ரூபாய், 15,000 ரூபாய் பெற்றுக்கொண்டு மீண்டும் தொழிலை தொடங்கக்கூடிய சிறு சிறு வியாபாரிகளுக்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு உடனடியாக 50 லட்சம் ரூபாய் பொருள் உதவியாக ரொக்கமாக கொடுத்திருக்கிறோம் என்பதை இந்த மேடை மூலமாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை தொடர்பு கொண்டு இங்கு கூட்டுறவு வங்கிகள் மூலமாக கடன் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் வழங்கி கொடுத்தோம். அதை ஏற்றுக்கொண்டு சிறு வியாபாரிகளுக்கு 10,000 ரூபாய் 4% வட்டி, அதை தாண்டி 1 லட்சம் ரூபாய் 6% வட்டி என்பதை அறிவித்தார்கள். மீண்டும் முதலமைச்சர் அவர்களை தொடர்பு கொண்டு தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா போனவர்கள் அதிகாரிகளை என்னோடு முதல்வர் அவர்கள் உடனடியாக பேச வைத்து அவர்களோடு பேசி நாம் கோரிக்கை கொடுத்தோம். இந்த 1 லட்சம் ரூபாய் என்பது இந்த விலைவாசிக்கு போதாத தொகை. ஆகவே 5 லட்சம் ரூபாய் வேண்டும், குறைந்தபட்சம் 3 லட்சம் ரூபாய் வேணும்னு கேட்டிருக்கிறோம். கட்டாயமாக 3 லட்சம் ரூபாய் உயர்த்தி தருவதாக உறுதியளித்ததோடு மட்டுமல்லாது அது பரிசீலனையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு அண்ணன் விநாயகமூர்த்தி அவர்கள் சொன்னது போல அரசு ஊழியர்கள் கையெழுத்து போட வேண்டும் என்ற இடர்பாடுகளை ஏற்படுத்தினார்கள். அதை நான் மரியாதைக்குரிய சிவதாஸ் மீனா தலைமை செயலாளர் பகிர்ந்து கொண்ட பொழுது, எங்களுக்கு எந்த அரசு ஊழியர்களும் ஜாமீன் போட மாட்டாங்க. எங்களுக்கு ஜாமீன் என்பது எனக்கு என்னுடைய மனைவி, என் மனைவிக்கு என்ன நான் ஜாமீன் போடுறேன். அதே போன்று பக்கத்தில் உள்ள வியாபாரிகளை ஜாமீனுக்கு அழைத்துக் கொள்கிறோம் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதுவும் வெகு விரைவில் இந்த வாரத்திற்குள்ளாகவே உடனடியாக தீர்வு ஏற்பட்டு நமது கோரிக்கையை ஏற்று 3 லட்சம் ரூபாய் அறிவிக்க இருக்கிறார்கள் என்பதை மெத்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கெல்லாம் ஒரு செய்தி, அந்த அமைச்சர் மரியாதைக்குரிய அக்கா கீதா ஜீவன் போன்றவர்கள், மரியாதைக்குரிய பார்லிமெண்டத்தினுடைய உறுப்பினர் அக்கா கனிமொழி போன்றவர்கள், ஒவ்வொரு துறையினுடைய அமைச்சர்களும் அங்கு முகாமிட்டு, அங்கு இரவுல ஏறல லைட்டே கிடையாது. நாங்க ஒரு 7, 7:30 மணிக்கு நாங்க போறோம். சாலை வசதி கிடையாது. ஜேசிபி மூலமாக சாலையை சுத்தம் செய்து உள்ளே நுழைந்த பொழுது அங்கிருந்து அண்ணன் எ.வ. வேலு அவர்கள் மெழுகுவர்த்தியை கையில் எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவரோடு நான் தொடர்பு கொண்ட பொழுது அங்கே லைட் வசதி இல்லை, மேம்பாலத்தை இரவு பகலாக சரி செய்து கொண்டிருந்தார்கள். இது நான் முகசுதிக்காக சொல்லவில்லை. அங்கு ஒவ்வொரு துறை அமைச்சரையும் முதலமைச்சர் முடுக்கிவிட்டு இரவு பகலாக பாடுபட்டு உடனடியாக சுத்தம் செய்து தந்தார்கள். குறிப்பாக திருச்செந்தூரில கடுமையான சேரும் சகதியுமாக இருக்கிறது. ஈரோட்டு மாவட்டத்தை சார்ந்த துப்புரவு தொழிலாளர்களை களமிறக்கி 24 மணி நேரத்தில் திருச்செந்தூரை சுத்தப்படுத்தி கொடுத்தார்கள் என்று சொன்னால் இந்த அரசை நாம் பாராட்டாமல் இருக்க முடியாது. குறிப்பாக சொல்லுகின்ற பொழுது ஒவ்வொரு காரியத்தையும் நாம் கையில் எடுத்து போராடி கொண்டிருக்கிறோம். காமராஜ் சொன்னது போன்று இங்கு சென்னையில ஒரு வணிகன் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை உடனடியாக முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து சென்று அதில் பாதிக்கப்பட்டவர்கள் குடும்பத்துக்கும் ஆறுதல் சொன்னதோடு மட்டுமல்லாது அங்கு இருந்து உடனடியாக 3 பேரை கைது செய்து சிறையிலே தள்ளப்பட்டிருக்கிறது. அவரை கொலை செய்ய தூண்டியவர் ஏற்கனவே மாமூல் வசூலித்தவர். அவர் நாம் புகார் கொடுக்கப்பட்டு குண்டாஸ் வழக்கிலே கைது செய்து சிறையிலே இருக்கிறார். அவர் தூண்டுதலின் பேர் தான் இவர் கொலை செய்யப்படுகிறார். ஆகவே கொலையின் குற்றவாளியாக ஜெயில் உள்ள இருப்பவரையும் திருநாட்டு வழக்கிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் அதை தெளிவாக சொன்னோம். சென்னையில மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் அவர்களை சுட்டுத் தள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை கடுமையாக வலியுறுத்தி இருக்கிறோம். அதை நாம் சொல்லலாம், ஆனால் அமைச்சர் சொல்ல முடியாது, முதலமைச்சர் சொல்ல முடியாது. ஆனால் கட்டாயமாக அரசு ரவுடிகளை ஒட்டுமொத்தமாக துடைத்து எறிந்து விடுவோம் என்ற உறுதியை மாண்புமிகு முதலமைச்சர் தந்திருக்கிறார்கள். ஆகவே வியாபாரிகளுக்கு எந்த இடர்பாடுகள் எங்கு ஏற்பட்டாலும் அவர்களுக்கு பாதுகாப்பாக அவர்களுக்கு உடனடியாக குரல் கொடுப்பதற்கு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு இருக்கிறது. 24 மணி நேரத்தில் எந்த நேரத்திலும் முதலமைச்சரை தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறார்கள். ஆகவே எந்த சூழலிலும் தமிழகத்தில் இருக்கின்ற எந்த மூலையில் ஒரு வணிகனுக்கு பாதிப்பு என்று சொன்னாலும் தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புக்கு எங்களுடைய கவனத்துக்கு வறுமையானால் அதை உடனடியாக தீர்த்து வைப்போம் என்று உறுதியளித்து இந்த 50ஆம் பொன்விழா ஆண்டு இந்த சங்கத்தினுடைய கட்டுக்கோப்பாக மரியாதைக்குரிய அன்பு போன்றவர்கள், அண்ணன் வேல்சாமி போன்றவர்கள், செந்தில் போன்றவர்கள், இந்த சங்கத்தினுடைய முன்னோடிகள், பக்கத்தில் உள்ள சங்க ஆனந்த் செல்வன் போன்றவர்கள் எல்லாம் இது அற்புதமாக செயல்பட்டு இந்த நிகழ்ச்சியை மிக பிரமாண்டமாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே உங்களை